மாணவர்கள் படிப்பது மட்டுமல்ல, விளையாட்டுத் துறையிலும் சிறந்து விளங்குகிறார்கள் என்பதற்கு சதுரங்க அளவில் நடைபெற்ற எங்கள் பள்ளி மாணவி ஜெசிந்தா முதல் பரிசும், பதினேழு வயதிற்கு கீழுள்ள மாணவர்களுக்கான போட்டியில் ஐஸ்வர்யா முதல் பரிசும், பத்தொன்பது வயதிற்கு கீழுள்ள மாணவர்களில் முத்துராஜ் என்ற மாணவன் முதல் பரிசும், பதினேழு வயதிற்கு கீழுள்ள மாணவர்கள் சிவன் பாண்டி முதல் பரிசும் வென்றுள்ளார் என்பதை மிக மகிழ்ச்சியுடன் தெரிவித்துக் கொள்கிறேன். மாணவர்கள் சோர்வின்றி கற்றல் கற்பித்தல் பணியில் ஈடுபடுவதற்காக அவர்களை ஊக்கப்படுத்தும் பொருட்டு கல்வி சுற்றுலாவாக ஊட்டி மற்றும் திருவனந்தபுரம் அழைத்துச் சென்று மாணவர்களை உற்சாகப்படுத்தினோம் என்பதையும் தெரிவித்துக் கொள்கிறேன். சுதந்திர தினத்தன்று முன்னாள் மாணவர்கள் சார்பில் கடந்த ஆண்டு தேர்வில் சிறப்பாக செயல்பட்ட ஆறு முதல் பன்னிரெண்டாம் வகுப்பு வரை பயிலும் அனைத்து மாணவர்களுக்கும் சிற-, முதல் மற்றும் இரண்டாம் இடம் பெற்ற மாணவர்களுக்கு ஸ்மார்ட் வாட்ச் மற்றும் இரண்டாம் பரிசாக ஸ்கூல் பேக் முன்னாள் மாணவர்கள் சார்பாக வழங்கப்பட்டது. ஓட்டப்பிடாரம் சட்டமன்ற தொகுதி உறுப்பினர் திரு சண்மையா அவர்களின் தொகுதி மேம்பாட்டு நிதியிலிருந்து ரூபாய் பதினாறு லட்சம் செலவில் பள்ளி வளாகம் முழுவதும் பவர் பிளாக் எனப்படும் கல் பதிக்கப்பட்டு மாணவர்களின் பயன்பாட்டிற்கு கொண்டு வரப்பட்டுள்ளது என்பதை பெரும் மகிழ்ச்சியுடன் தெரிவித்துக் கொள்கிறேன். நம் பள்ளி மேலாண்மை குழு மூலம் நிறுவ நிறைவேற்றப்பட்ட தீர்மானத்தின் அடிப்படையில் சுமார் ஒன்றரை லட்சம் செலவில் பள்ளியில் மிகவும் மோசமான நிலையில் சேதமடைந்த மின் இணைப்புகள் அனைத்தும் சரி செய்யப்பட்டுள்ளது. ஒன்பது புள்ளி ஐந்து லட்சம் செலவில் மேல்நிலை அறிவியல் ஆய்வகமும் கழிவறையும் பராமரிப்பு பணி மேற்கொள்ளப்பட்டு மாணவர்களின் பயன்பாட்டிற்கு கொண்டு வரப்பட்டுள்ளது. கடந்த டிசம்பர் மாதம் பெய்த கனமழையின் காரணமாக நம் பள்ளி மாணவர்களின் கற்றல் கற்பித்தல் பணியில் எந்த தொய்வும் ஏற்பட்டுவிடக்கூடாது என்ற உன்னத நோக்கத்தின் அடிப்படையில் முன்னாள் மாணவர்கள் மற்றும் ஆர் சோயா என்ற தொண்டு நிறுவனத்துடன் தொடர்பு கொண்டு நம் பள்ளி மாணவர்களுக்கு சுமார் முப்பதாயிரம் மதிப்பிலான நோட்டு புத்தகங்கள், கணினி உபகரண பெட்டி, சீருடை ஆகிய பெற்று வழங்கப்பட்டுள்ளது என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். மேலும் எம் பள்ளி மாணவர்களுக்கு அரசு வழங்கும் கல்வி உதவித்தொகை, அதாவது S C S T scholarship, M B C கிராமப்புற பெண் கல்வி ஊக்குவிப்பு தொகை, சிறுபான்மை கல்வி உதவித்தொகை, பிரைம் மினிஸ்டர் யாசவி கல்வி உதவித்தொகை ஆகியவற்றை அரசிடமிருந்து பெற்று வழங்கி வருகிறோம் என்பதை பெரும் மகிழ்ச்சியுடன் தெரிவித்துக் கொள்கிறேன். பள்ளி நன்கொடையாளர்கள் பெயரில் ஆறு முதல் பன்னிரெண்டாம் வகுப்பு வரை பயிலும் முதல் மற்றும் இரண்டாம் மதிப்பெண்கள் பெற்ற மாணவர்களுக்கு வருடந்தோறும் பரிசுகளை வழங்கி வருகிறோம் என்பதையும் மகிழ்ச்சியுடன் தெரிவித்துக் கொள்கிறேன். கல்வி என்பது மாணவர்களின் திறமையை வெளிப்படுத்தும், அவர்கள் மனம் ஆற்றல் படைத்தது என்பதை அவர்களுக்கு உணரச் செய்வதை எங்களை நோக்கமாக கொண்டு மாணவர்களாகிய சிற்பங்களை செதுக்கும் சிற்பிகளான நாங்கள் புது வேகத்துடனும் விவேகத்துடன் தூய்மையோடும் உண்மையான உழைப்போடும் அன்போடும் எண்ணற்ற வெற்றியை பெற்று தலை சிறந்த மாணவர்களை உருவாக்குவதே எங்கள் லட்சியம் என்று கூறி நன்றி கூறி விடைபெறுகிறேன்.
ஹார்ட் ஒர்க் பண்ணி தான் வந்தோம்.
நன்றி.
ஹார்ட் ஒர்க் பண்ணி இப்போ வந்து நாங்கள் ஒரு டீன் வரைக்கும் வந்திருக்கேன்னா அதுக்கு காரணம் நம்மளோட படிப்பு, முயற்சி, அது மட்டும் ஹார்ட் ஒர்க். இது மட்டும் மாறவே மாறாது. நீங்க என்னதான் சொத்து வச்சிருந்தாலும் படிப்பு தான் சொத்து. நீங்க என்ன படிக்கிறீங்களோ அதை வச்சுதான் உங்களுக்கு மரியாதை. படிச்சீங்கன்னா எல்லா ஊருக்கும் எல்லா ஊருக்கும் போகலாம். ஃபாரின் கண்ட்ரிஸ் எல்லா நீங்க படி யாதும் ஊரே யாவரும் கேளுன்னு சொல்றோம்ல, எல்லா தேசங்களுக்கும் போகலாம். இப்ப வந்து அதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, படிக்கிறதுல ஸ்மார்ட் எஜுகேஷன்ஸ் இருக்கு. Smart education plus one plus two students நான் சொல்றேன், நீங்க எப்படி படிக்கணும் அப்படின்னு பார்த்தா, நான் படிச்சது நான் சொல்றேன். நான் வந்து எப்படி ஸ்கோர் பண்ணணும்னு சொன்னேன்னா, கெமிஸ்ட்ரி கெமிஸ்ட்ரி எடுத்தோம்னா கெமிஸ்ட்ரியில உங்களுக்கு தெரியும், இன்ஆர்கானிக், ஆர்கானிக், பிசிக்கல் கெமிஸ்ட்ரின்னு வரும். மூணு தான் சார், வேற இல்லை, மூணு தான் இருக்கும். ப்ளஸ் ஒன்னு போறதுக்கு முன்னாடியே எங்க மாஸ்டர் என்ன பண்ணுவாங்கன்னா, அந்த ஈக்குவேஷன்ஸ் ஃபர்ஸ்ட் பேஜ்ல இருந்து கடைசி பேஜ் வரைக்கும் எழுதி வைக்க சொல்லுவாங்க. எழுதி வச்சு நாங்கள் ஒரு பேப்பர்ல எழுதி வைக்கணும். ஈக்குவேஷன்ஸ் ஃபுல்லா எல்லாமே பிசிக்கல்லேருந்து இன்ஆர்கானிக், ஆர்கானிக் எல்லாம் கவர் பண்ணி பார்த்தீங்கன்னா, நான் படிக்கிற நூற்றி இருபத்தஞ்சு ஈக்குவேஷன்ஸ் இருந்துச்சு டோட்டலாக. அதை எழுதி பேப்பரில் வச்சுட்டு ஒவ்வொரு நாளும் பத்து பத்தா எழுதி காட்டணும், பத்து பத்தா எழுதி காட்டணும். லீவில் டென்த்து லீவ் முடிச்சு ப்ளஸ் ஒன் போகிறப்ப பத்து பத்தா எழுது, ப்ளஸ் டூவில் இருக்குது ஈக்குவேஷன்ஸ், ப்ளஸ் டூ இருக்குது ஈக்குவேஷன்ஸ் நாங்கள் போட்டுருவோம். அது வந்து அது நம்ம போட்டோம்னா அந்த ரியாக்ஷன் தெரியும். H two plus O two is equal to H two அந்த ரியாக்ஷன்ஸ் எல்லாம் நம்ம எல்லாம் தெரியும். பேப்பரில் செவுத்துல ஒட்டிடணும். ஒரு சின்ன ஏ ஃபோர் சைஸில் பேப்பர் எழுதி ஈக்குவேஷன்ஸ் எழுதி ப்ளஸ் ஒன் முடிச்சுட்டு ப்ளஸ் டூ போகிறவங்களுக்கு நான் இப்படி தானே படித்தேன். கெமிஸ்ட்ரி வந்து அவர் வாத்தியார் நடத்துறதுக்கு முன்னாடி நாங்கள் ஈக்குவேஷன் சொல்லிடுவோம், அவர் எழுதுவாரு, நாங்கள் சொல்லுவோம். அந்த மாதிரி ஈக்குவேஷன்ஸ் ஃபுல்லாக தரவாக இருக்கும். பேலன்சிங் அதெல்லாம் கிடையாது, ஃபுல்லாக மக்கப் பண்ணிடுவோம். அது மாதிரி கெமிஸ்ட்ரி முடிஞ்சிடும். ஃபிசிக்ஸு ரொம்ப டஃப்பு. ஃபிசிக்ஸ் யார் எடுக்கிறாங்கன்னு தெரியல. இங்கே இங்கே ஃபிசிக்ஸ் நீங்களா மேடம்? ரைட். ஃபிசிக்ஸு ரொம்ப கஷ்டமான பாடம் தான். அது வந்து ஈஸியாக புரியணும்னா மேத்தமெட்டிக்ஸ் மாதிரி அந்த ஈக்குவேஷன்ஸ் வந்து நீங்கள் படிச்சு படித்து மேக்ஸ் மாதிரி செஞ்சு செஞ்சு போடணும். அது மாதிரி மேக்ஸ்லையும் ஒரு சம் டிரைவ் பண்ணுறதுக்கு ரெண்டு மெத்தட் இருக்கு. ஒன்று வந்து முதல் ஸ்டார்டிங்லேருந்து ரெண்டு பக்கம் வரைக்கும் போய் ஆன்சர் பண்ணுறது. இன்னொரு மெத்தட் ஒரு சம் ஆரம்பிச்சோன்னா ஒரு ஃபைவ் ஸ்டெப்பில் ஆன்சர் பண்ணுறது. இதெல்லாம் டிஃப்ரெண்ட் டெக்னிக். நீங்கள் அந்த மாதிரி எளிய முறையில் நீங்கள் படிக்கணும், எளிய முறையில் படிக்கணும். அது மட்டும் இல்லை, ப்ளஸ் டூவில்
செல்வங்களே, உங்கள் அனைவருக்கும் என் மாலை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த நேரத்தில் நம் பள்ளியில் கடந்த ஆண்டு செய்த சாதனைகளை பட்டியலிடுகிறேன். யாம் பெற்ற இன்பம் பெருக இவ்வையகம் என்ற கூட்டிற்கிணங்க இரண்டாயிரத்தி இருபத்தி மூணு இருபத்தி நாலாம் கல்வியாண்டில் நாங்கள் பெற்ற மகிழ்ச்சிகள் அனைத்தையும் இந்த ஆண்டு அறிக்கையின் மூலம் பகிர்ந்து கொள்வதில் பெரும் மகிழ்ச்சி அடைகிறேன்.
கடந்த காலங்களில் பள்ளியில் ஆசிரியர்கள் மன மகிழ்ச்சியுடன் பணி செய்ய முடியாத சூழ்நிலையில் இருந்தது. மாணவர்களின் மனநிலை மாற்றத்தால் ஆசிரியர்கள் பணி செய்யும் சூழ்நிலை, நிறைவுடன் பணி செய்யும் சூழ்நிலை உருவாகியுள்ளது. இம்மாற்றமே கற்றல் கற்பித்தலின் முதல் படி மற்றும் வெற்றியும் ஆகும். போட்டிகள் நிறைந்த இவ்வுலகத்தில் எங்கள் பள்ளி மாணவர்கள் போட்டி போட்டுக்கொண்டு முன்னேற வேண்டும் என்ற நோக்கத்தில் மாணவர்களுக்கு பாடத்தோடு கூடிய கராத்தே, பரதநாட்டியம், யோகா போன்ற பயிற்சிகள் வழங்கப்படுகிறது. எங்கள் பள்ளி மாணவர்கள் சிப்பிக்குள் இருந்து வரும் முத்துக்களாக பிரசா பிரகாசிக்கின்றன என்ற கூற்றை பறைசாட்டும் வகையில் அவர்களுடைய தேர்ச்சி விகிதம் கடந்த ஆண்டு பன்னிரெண்டாம் வகுப்பு எழுபத்தொன்பது சதவீதமும், பதினொன்றாம் வகுப்பு எழுபத்தஞ்சு சதவீதமும், பத்தாம் வகுப்பு தொண்ணூத்தி ரெண்டு சதவீதமும் பெற்றுள்ளோம். எங்கள் பள்ளி மாணவி சுபஸ்ரீ பத்தாம் வகுப்பில் ஐநூறுக்கு நானூத்தி அறுபத்தி ஏழு மதிப்பெண்களும், பதினொன்றாம் வகுப்பில் ஜெபச்சந்திரா மற்றும் ஜெயஸ்ரீ தேவி ஆகிய இருவரும் அறுநூறுக்கு ஐநூத்தி ஆறு மதிப்பெண்களும், பனிரெண்டாம் வகுப்பில் செல்வி மாடத்தி அறுநூறுக்கு ஐநூத்தி நாற்பத்தி எட்டு மதிப்பெண்களும், வணிகவியல் பாடத்தில் நந்தினி தொண்ணூத்தி ஒன்பது மதிப்பெண்கள் நூற்றுக்கு தொண்ணூத்தி ஒன்பது மதிப்பெண்களும் பெற்று உள்ளார்கள் என்பதை பெரும் மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கிறேன். பனிரெண்டாம் வகுப்பு அரசு பொதுத் தேர்வில் இயற்பியல், வேதியியல், கணினி அறிவியல், கணிதவியல், வணிகவியல், கணினி தொழில்நுட்பவியல், வேளாண் அறிவியல் போன்ற பாடங்களில் ஆசிரியர்கள் நூறு சதவீத தேர்ச்சியை பெற்றுள்ளார்கள் என்பதை பெரும் மகிழ்ச்சியோடும் பெருமையோடும்.